இந்த அண்ணன் போட்டாரா?
இங்க வாங்க, இங்க வாங்க. கட் பண்ணிட்டு எடு தம்பி.
என் கை
அப்படியே எல்லாம் வரப்பா வரப்பா.
கையெழுத்து எங்க போடுங்க.
பிரதமர் வந்தா நல்லதுன்னு நினைங்க. ஏழைங்க அப்பதான் நல்லா இருப்பான். இல்லைன்னா பணக்காரன் தான் பணக்காரன் ஆவான். ஆஹ் ஏழை பாலெல்லாம் நல்லா இருக்கும்னா காங்கிரஸ் வந்தா மட்டும் தான் ஏழை பால் நல்லா இருக்க முடியும். வேற யார் வந்தாலும் பணக்காரன் பணக்காரன் தான் ஆவான். திருடனுங்க தான் திருடிட்டு தான் இருப்பானுங்க. வேற என்ன பண்ண முடியும்? நூறு நாள் வேலை திட்டம் இருநூறு நாள் வேலை திட்டமா மாறுது காங்கிரஸ் ஆட்சியில. இப்ப சம்பளம் நூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபாயாமா.
வேலையே இல்லையா? வேலையே இல்லையா?
அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நம்ம தமிழ்நாடு அரசோ மற்றவங்களோ கிடையாது, காரணம் கிடையாது. நீங்க தவறா நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இதை வந்து இதை ஆரம்பிச்சது மத்திய அரசு தான் பணம் தரணும் நமக்கு. நமக்கு நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கே பிஜேபி அரசு காசு தர மாட்டேங்குது. அதுக்கே முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பெரிய போராட்டம் பண்றாரு. இப்ப நம்ம மந்திரிங்க எம்எல்ஏங்கெல்லாம் காசை கொடுத்து ஏதோ கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கை காசை போட்டு. மத்திய அரசு நமக்கு ஒண்ணுமே தரல, தமிழ்நாட்டுக்கு எதுவும் தர மாட்டேங்குது. ஏன் தர மாட்டேங்குதுன்னா திமுக அரசு பிஜேபி அரசை கண்டிக்கிறது, வாக்கு திருடி வரீங்கன்னு.
தருவாங்க, இல்லாட்டி தர மாட்டேங்க.
அவங்க காங்கிரஸ் கூட இணைஞ்சிருக்கிறதுனால இங்க செய்ய மாட்டாங்க. புரியுதா? ஆஹ் அவங்களுக்கு யாரு சாதகமா இருக்காங்களோ அதுதான் செய்யறாங்க. இப்ப திமுகவுக்கு நம்ம சாதகமா இருக்கோம், ஏழை பாலைக்கு செய்யறாங்கன்னா அந்த ஆட்சியை ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த மக்களை முதல்ல ஓட்டு போடாத. நீங்க என்ன செய்வீங்க? இப்ப நூறு நாள் வேலை போச்சு, நம்ம ஸ்டாலின் இப்படி பண்ணிட்டா நினைக்கிறீங்கல்ல? ஸ்டாலினுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க.
அத நாங்க நினைக்கவே மாட்டோம்.
நல்லா எதுக்கு புரிஞ்சுக்கங்கன்னு சொல்றேன், அவருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
தெரியாத முட்டாளதான் சொல்லி
அதனால காங்கிரஸ் கொண்டு வந்த நூறு நாள் திட்டத்தை இவங்க கெட்ட பேர் ஆக்கணும்னு உங்களுக்கு வேலை கம்மி பண்றானுங்க.
ஸ்டாலினுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அப்ப நீங்க வெறுப்பா என்ன பண்ணுவீங்க? இந்த கட்சி என்ன அப்படி இருக்கு, இந்த ஆட்சி இப்படி இருக்குன்னு திட்டுவீங்க இல்லையா? அதுதான் அவனுங்க வேலை.
நூறு நாள் வேலைக்கும் ஸ்டாலினுக்கும் பேச்சே கிடையாது.
ஆமா, ஆஹ் அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ.
ஓகேக்கா, புரிஞ்சுக்கிட்டாங்கப்பா. நூறு நாளுக்கு திமுக ஆட்சிக்கு ஸ்டாலினுக்கு வேலை இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள். சந்தோஷம், அது வரைக்கும் சந்தோஷம். இப்படிதான் விழிப்புணர்வா இருக்கணும்.
அது அவங்க அந்த அங்கிருந்து
என்ன பண்றது மாயமா? ராகுல் காந்தி கேட்கிறாரு, செத்து போனவங்க ஓட்டெல்லாம் போட்டிருக்கானுங்க, உன் ஓட்டை இன்னொருத்தன் போட்டிருக்கான், நேர்ல கொண்டு போய் நிறுத்துறாரு. அவங்க அதிகாரப்படுத்துல அடிச்சு தள்ளுறாங்க. இந்த ஊரை அடிச்சு வலையில போடுவாங்கல்ல, அந்த கதை தான் நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல. எவ்வளவுதான் போராட முடியுது? அவரும் தனியாளா போராடுவார் பாத்தீங்களா இல்லையா? இந்த நாட்டுக்காக அவங்க அப்பா இருந்தாரு, பாட்டி இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. ஆனாலும் அவரும் போராடுறாரு ஏழை மக்களுக்காக. உண்மையா இல்லையாமா? மனசாட்சியா வச்சு பார்க்கணும்ல. தனியா ஒரு ஆளா போராடுறாரு, எல்லாத்துக்காண்டி தான் போராடுறாரு, இந்திய மக்களுக்காக போராடுறாரு. எழுத்து கையெழுத்து வாங்க. உங்க ஓட்டு உங்களுக்கு தான், சரியா? உங்க ஓட்டை நிர்ணயிக்கிறீங்க, வாக்கு திருடனை கண்டிக்கிறீங்க. ரைட்,
நானும் போறேன்.
போடுங்க, எல்லாம் போடுங்க.
ஆமா, இங்க கேக் இருக்காங்க பாரு, கேளு.
போன்ல இருக்கு, போன் நம்பர்லாம் தெரியாது.
ஃபோன் நம்பர்லாம் அவங்களாம் ஏழை பாளைங்க. நீங்கள் பேர் எழுதுங்க, பரவாயில்ல.
சொல்ல தெரியாது,
சொல்ல தெரியாது பரவாயில்ல, இருக்கிற ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் போடுங்க போடுங்க வாங்க.
மனப்பாடம் தெரியாது.
மனப்பாடம் தெரியாது, ஒன்றும் தப்பு இல்லை பாட்டி. நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா அதே போடுறது. தலைவர் ராகுல் காந்தி யார் பிரதமர் ஆகணும்? யார் பிரதமர் ஆகணும்? இப்போ ராகுல் காந்தி ஆகணும்.
ராகுல் காந்தி தான்.
கரெக்டு, சந்தோஷம்.
ஃபோன் நம்பர் தான் இங்க இருக்குங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, சொல்ல தெரியாது.
கொடுங்கம்மா, நான் பார்க்குறேன் ஃபோன் நம்பரை. ஏன்னா சொல்லக்கூடாது, அதாவது அதுக்கு தான் நாங்கள் வீடியோவிலே சொல்கிறேன். இந்த மக்களுங்களுக்கெல்லாம் ஏழை மக்கள் உழைப்பாக்கு போயிட்டு வராங்க. ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்க, வாக்குத்திட்டத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்கள்ட்ட தொடர்பு எண் இல்லை, யாரோ ஒருத்தவங்க செல்லு வச்சிருக்கிறாங்க.
நாங்களும் பரம்பரையா காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம்.
பரம்பரை காங்கிரஸ், கவலைப்படாங்க.
முதலமைச்சரா அவர் தான் வரணும், அவருக்கு தான் வரணும்.
சந்தோஷம் சந்தோஷம், விடுங்க. உங்க யாரையும் ரெண்டு நம்பரை போட்டு உங்களை ஃபுல்லாக வச்சிடறோம், சரியா? மண்ணச்சநல்லூர் தொகுதியில் உங்களுக்கு வந்து வாக்குத்தட்டு கேட்குறா, கவுன்சிலர் மூலியமா கையில் வாங்கி
கொடுங்க, நோட்டை
காசு இல்லையா? செல்லு.